சிவகங்கை சீமை வந்து பொறுத்தவரையிலும் நிறைய வீரர்களை கொடுத்துருக்கு. வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு இதாகவே இருக்குது. ஒரு கட்டபொம்மனுக்கு கிடைச்ச ஒரு பேர் மருதுபாண்டியர்களுக்கு கிடைக்கல. வேலு நாச்சியாருடைய வீரத்துக்கு கேடயமா நின்னது, வாளா நின்னது, ஆயுதமா நின்னதுன்னு எடுத்தீங்கன்னா மருதுபாண்டியர். இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அத்தனை பேர் ஒரு குழுவா சேர்ந்து அடுத்து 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 வெள்ளையர்களை சிம்ம சொப்பனமா மாறி இருக்காங்க. அதுதான் உண்மையான சுதந்திர போராட்ட எழுச்சி, முதல் எழுச்சி அதுதான்.
ம்.
இதெல்லாம் வந்து வடநாட்டுக்காரர்கள் எழுதவே இல்லை.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Taste Daily. Taste the Daily.
இந்திய வரலாற்றில் ஆங்கிலேயர்களை தோற்கடித்த ஒரே இந்தியர்னு எடுத்தீங்கன்னா வேலுநாச்சி. வேலுநாச்சியார் ஒருத்தி தான் ஆங்கிலேயர்களை தோற்கடிச்சு ஊரை விட்டு துரத்தனவு, மற்ற எல்லாம் தோத்து தான் போனாங்க.
ஆ.
மருதுபாண்டியர் மாத்திரம் இல்லாம அந்த நேரத்துல பக்கத்துல நெற்கட்டும் செவ்வல் அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊர்ல பூலித்தேவன் ஒருத்தர். இந்த பூலித்தேவன் கொடுத்த குடைச்சல் வந்து எல்லாத்த விட அதிகமான குடைச்சல். பூலித்தேவனை பிடிக்க முடியாம கடைசி வரலும் திணறிட்டாங்க. இன்னைக்கு வரலும் பூலித்தேவன் எங்க போனார்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமா மாறினான். எந்த அளவுக்கு போனாங்கன்னா மருதுபாண்டியர்களுக்கு எவ்வளவு கொடுமைகளை எல்லாம் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு கொடுமை பண்ணது மருதநாயகத்தை பண்ணாங்க.
ம்.
என்னன்னா சுதந்திர போராட்டத்துக்கு வந்து காந்தியினுடைய போராட்டத்தினால வெள்ளையர்கள் வெளியே போகல. ஜாலியன் வாலாபாகில் வந்து வெள்ளையர்கள் நடத்தின படுகொலை தான் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு அசிங்கமா போய் வெளியே போறதுக்கு முடிவெடுத்ததுக்கு காரணம் அதுதான்.
சுதந்திரத்த வாங்கி தந்ததே காந்தி அவர்கள்னு சொல்றாங்க.
குயிலிங்கிற ஒரு பட்டியலினத்து பெண், அதுதான் உலகத்து வரலாற்றில் முதல் மனித வெடிகுண்டு. தன்னுடைய உடம்புல வந்து வெடி வெடிமருந்துகள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஆங்கிலேயர்களுடைய வெடிமருந்து கிடங்கு அதுக்குள்ளார நெருப்பு வச்சுட்டு குதிச்சிருச்சு உள்ள. புளிய மரத்தில் தூக்கில் தொங்க விட்டு. அந்த காலத்துலலாம் புளிய மரம் தான் தூக்கில் தொங்குறதுக்கு இது இருக்கு. ஏன்னா கட்டபொம்மன் புளிய மரத்தில் தான் தொங்க விடும். தொங்க விட்டு அந்த இறந்து போயிடுறாங்க. அந்த தூக்கிலேயே மூணு நாள் அவங்க பாடி அப்படியே விட்டுட்டாங்க.
அ.
காக்காயெல்லாம் வந்து கொத்திட்டு போகிற மாதிரி.
வணக்கம் சார். தமிழ் வரலாற்று சார்ந்த நெறைய விஷயங்கள உங்க மூலியமா நம்ம சேனல்ல நெறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சுதந்திர போராட்டத்துல வந்து நெறைய புரட்சிகளும் வெடிச்சிருக்கு. நெறைய படுகொலைகளும் நடந்திருக்கு. அந்த வகையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு maruthu sagotharargal அவர்களுடைய கொலை. சோ மருது சகோதரர்களுடைய ஆரம்ப நிலைய பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சிவகங்கை சீமை வந்து பொறுத்தவரையிலும் நிறைய பல வீரர்களை கொடுத்துருக்கு.
ஓகே.
வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு இதாகவே இருக்குது. ஒரு கட்டபொம்மனுக்கு கிடைச்ச ஒரு பேர் மருதுபாண்டியர்களுக்கு கிடைக்கல.
ம்.
கட்டபொம்மன் வந்து பெருசாக்குனது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா மபொசி அவர்கள் தான் பெருசாக்குனார். அவர் தான் அந்த கட்டபொம்மன் வரலாற்றை பெருசு பண்ணி அதுக்கு பின்னாடி கலைஞரும் அதை கொஞ்சம் இது பண்ணார். திரும்பிப்பார் படத்தில்
ம்.
பாட்டி கதை, பழைய கதை, புராண கதை விட்டு வீரக்கதை அந்த கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கட்டபொம்மன், காந்தி மகான், சேர சோழ பாண்டியர் அப்படின்னு அந்த பாட்டு வரும் திரும்பி பார் படத்தில்.
ம். ம்.
அதில் வந்து கட்டபொம்மன் இதெல்லாம் கொஞ்சம் கலைஞர்லாம் கூட இது பண்ணாங்க.
ஆ, ஆ.
அந்த கட்டபொம்மன். ஆனால் அதில் வே என்ன வேடிக்கைன்னா, பாரதியார் வந்து எல்லாத்த பற்றியும் பாடுறார்.
ம்.
திருந அந்த அந்த திருநெல்வேலியை சே சேர்ந்தவர் பாரதியார், எட்டயபுரம். கட்டபொம்மனை பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட எழுதலை. எல்லாத்த பற்றி எழுதுறாரு, கட்டபொம்மனை பற்றி ஒரு வார்த்தை கூட எழுதலை.
ம்.
என்னன்னா கட்டபொம்மனை பற்றி ரெண்டு வகையான இது இருக்குது. கட்டபொம்மன் அது அது அந்த அந்த வரலாறுக்கு போனோம்னா அது வேற மாதிரி போகுது.
ம்.
அப்போ அந்த கட்டபொம்மனோட சேர்ந்து போராடினவங்க வந்து மருதுபாண்டியர்.
மருதுபாண்டி.
மருதுபாண்டியரும் ஊமத்துரையும் கட்டபொம்மனை விட பகதூர் வெள்ளை, ஊமத்துரை இவங்கெல்லாம் வந்து அதாவது கட்டபொம்மனை கொன்னுடுறாங்க,
ஆ.
தூக்கில் போட்டு கொன்னுடுறாங்க. அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை இடிக்கப்பட்டுடுது.
ஓகே.
மூணு நாளில் ஊமத்துரை வந்து இவங்களோட எல்லாம் சேர்த்துக்கிட்டு மூணே நாளில் மறுபடியும் கோட்டை கட்டிடுறாங்க.
ம்.
ஆங்கிலேயர்கள் திணறி போயிடுறாங்க, என்னடா அது மூணு நாளில் மறுபடியும் ஒரு கோட்டை எழுப்பி நிற்கிறான் அப்படின்னு. அதுக்கு வந்து அன்னைக்கு உதவி செஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோமத்துறை இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அதான் இதெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு செட்டாக சேர்ந்ததுக்கு பிறகு தான் வெள்ளையர்களோட பூண்டோடு அடிக்கலைன்னு நமக்கு பெரிய ஆபத்துன்னு வந்துடும்.
ம்.
ஏன்னா இந்திய வரலாற்றில் ஆங்கிலேயர்களை தோற்கடித்த ஒரே இந்தியர்னு எடுத்தீங்கன்னா வேலு நாச்சியார்.
மருது. வேலு நாச்சியார்.
வேலு நாச்சியார் ஒருத்தி தான் ஆங்கிலேயர்களை தோற்கடிச்சு ஊரை விட்டு துரத்தினவ.
ஆ.
மற்ற எல்லாம் தோத்து தான் போனாங்க.
இப்போ வேலு நாச்சியாருக்கும் அ மருது சகோதரர்களுக்கும் உள்ள அந்த ஒரு பாண்டிங்க பத்தி சொல்லுங்க.
முத்துவடுகநாதருக்கு அப்படிங்கிற ஒருத்தருக்கு தான் வேலு நாச்சியார் மனைவியாக வர்றாங்க.
ம்.
முத்துவடுகநாதர் வந்து இறந்து போகிறார்.
ம்.
இறந்து போனதுக்கப்புறம் வேலு நாச்சியார் வந்து ராணியாக வர்றாங்க. இந்த அம்மா ஆயிரக்கணக்கான ஆண்களுக்கு சமமாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வலதுகரமாக நின்னது மருது பாண்டியர்.
மருது பாண்டியர்கள்.
வேலு நாச்சியாருடைய வீரத்துக்கு கரம் கொடுத்து க பெருசாக ஆதரவு இது பண்ணி தூண்டி விட்டது. அவங்களுக்கு பெரிய கேடயமாக நின்னது, வாளா நின்னது, ஆயுதமாக நின்னதுன்னு எடுத்தீங்கன்னா மருது பாண்டியர்.
ம்.
ஆமாம், வேலு நாச்சியாருடைய மறைவுக்கு பிறகும் மருது பாண்டியர் வந்து அவங்க தான் ராஜா, அது அரசு பட்டத்துக்கு வர்றாங்க சிவகங்கைக்கு.
ம்.
அப்படின்னா பார்த்தாக்கா வேலு நாச்சியாருக்கு வாரிசு இல்லைன்னு தெரியுது. அதெல்லாம் நான் அனுமானிக்கிற வரலாறு தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க.
ஆ ஓகே, ஓகே, ஓகே.
மருதுபாண்டியர் மாத்திரம் இல்லாமல் அந்த நேரத்தில் பக்கத்தில் நெற்கட்டும் செவல் அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊரில் பூலித்தேவன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
இந்த பூலித்தேவன் கொடுத்த குடைச்சல் வந்து எல்லாத்த விட அதிகமான குடைச்சல். பூலித்தேவனை பிடிக்க முடியாமல் கடைசி வரலும் திணறிட்டாங்க. இன்றைக்கு வரலும் பூலித்தேவன் எங்கே போனார்னு யாருக்கும் தெரியாது. அவரை அவர் கோட்டையை முற்றுகையிட்டுறாங்க.
ம்.
முற்றுகையிட்டதுக்கு பிறகு பூலித்தேவனை பிடிக்கிறதுக்கு போனாக்கா கோட்டை கோட்டையை மூ அந்த அரண்மனை வாயில் மூடி இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் போய் த முற்றுகையிட்டு திறந்து பார்க்குறாங்க, அவரை காணோம். இன்னைக்கு வரல அவர் எங்கே போனார்னு யாருக்கும் தெரியாது. மருதநாயகம் வந்து கான் சாஹிப்பாக இருந்தபோது பூலித்தேவனை காட்டி கொடுத்ததா ஒரு வரலாறு உண்டு.
ம். ஏ இதுதான் வந்து கமலஹாசன் அவர்கள் படமா எடுக்க நடிச்சது. ம்.
படமாக எடுக்க நினைச்ச மருதநாயகத்தை படமாக எடுக்கும்போது அந்த சமயத்தில் பூலித்தேவனுடைய வாரிசுகள் அந்த அந்த இதை வந்து நீங்கள் ஒழுங்காக இல்லைன்னா நாங்கள் படத்துக்கு தடை வாங்குவோம்னு சொல்லி இதெல்லாம் சொன்னாங்க.
ம், ம். ம். ம், ம்.
அது அப்போ வந்து இதில் என்னன்னா, கான் சாஹிப்பா இருந்தபோது பிரெஞ்சுக்காரர்களுக்கு ப உதவியாக இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்துட்டு ஆங்கிலேயர்கள் உதவியாக இருந்து எதோ பண்ணி கடைசியில் சுதந்திர போராட்ட வீரனாக மாறுறான் அவன். சமயத்தையே மாத்துறான்.
ம், ம்.
இது முஸ்லீமாக இருந்தவன்
ஆ.
இதாக திராவிடத்துக்கு வந்துடுறான், வந்து க மருதநாயகமாக மாறுறான். இவங்க எல்லாம் வந்து ஒரு செட்டாக இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் கான்சாஹிப் காட்டி கொடுத்ததுனால தான் பூலித்தேவனை வந்து மா வெள்ளையர்கள் வந்து ஜெயிக்க முடியுது.
ஓகே.
அது அது அந்த வரலாற்றில் அது ஒரு கரும்புள்ளி, மருதநாயகத்தினுடைய வரலாற்று. அதுக்கு பிறகு அவன் மிகப்பெரிய வரலாற்று வீரனாக மாறுறான்.
ம்.
ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறினான். எந்த அளவுக்கு போனாங்கன்னா, மருதுபாண்டியர்களுக்கு எவ்வளவு கொடுமைகளை எல்லாம் பண்ணாங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு கொடுமை பண்ணது மருதநாயகம்.
ம்.
மருதநாயகத்தை பண்ணாங்க. என்னன்னா, மருதநாயகத்தை கொன்று துண்டு துண்டாக வெட்டி காக்கைகளுக்கு போட்டாங்க. உடம்புல ஒரு சதையை துணு துண்டு துண்டு துண்டாக வெட்டி காக்கைகளுக்கு போட்டாங்க.
மருது பாண்டியர்களுக்கு ஈடா மருதநாயகமும் வந்து இந்த மாதிரியான கொடுமைகள் அனுபவிச்சிருக்காரு.
இதெல்லாம் அந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் ஒரு கூட்டம், ஒரு குழுவாக சேர்ந்து அடுத்து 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 வெள்ளையர்களை சிம்ம சொப்பனமாக மாறி இருக்காங்க.
ஆ. எப்படி?
அதுதான் உண்மையான சுதந்திர போராட்ட எழுச்சி, முதல் எழுச்சி அதுதான்.
ம். ம்.
அது இதெல்லாம் வந்து வடநாட்டுக்காரர்கள் எழுதவே இல்லை.
ஆ.
அவங்க வரலாற்றில் இருக்கிற ஒரே எதிர்த்து நின்ன ஒரே ஆள் ஜான்சி ராணி.
<chuckles>
அந்த மாதிரி ஒரு இருபது பேரை கொண்டு போய் செத்து போயிடுச்சு, அவ்வளோதான் அது.
ம். ம், ம்.
அப்புறம் அந்த மங்கள் பாண்டேன்னு ஏதோ ஒரு கதை ஒன்று இருக்குது. இதை தவிர அவங்கக்கிட்ட வெள்ளையர் இருந்ததற்கான வரலாறே கிடையாது.
ம். கிடையாது.
வெள்ளையர்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த ராஜபுத்திர ராஜாக்கள் ஐம்பத்தாறு பேர், அந்த ஐம்பத்தாறு பேரும் போய் கப்பம் கட்டி உங்களுக்கு நாங்கள் அடிமைன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம், ம்.
அதனால தான் வந்து இங்கிலாந்து மன்னர் வந்து அது வரலும் மன்னராக இருந்தவர் சக்கரவர்த்தியாக மாறினார்.
ம்.
இவ்வளோ சக்கரவர்த்தினா பல மன்னர்களுக்கு மன்னராக இருக்கும் தான் சக்கரவர்த்தி, அதான் சக்கரவர்த்தின்னு பேர்.
ஆ, ஆ.
அந்த சக்கரவர்த்தியாக ஏன் மாறினார்னா, இந்த ஐம்பத்தாறு ராஜபுத்திர ராஜாக்கள் கப்பம் கட்டுறேன்னு சொல்லி காலடியில் இது சமர்ப்பிச்சுட்டு ராயல் ஹைனஸுக்கு வணக்கம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
எழுதி
அதுதான் வடநாட்டு வரலாறு. அதனால தான் அந்த காந்தியின் படம் எடுக்கும்போது ரிச்சர்ட் ஆட்டன் எடுத்த போது வட இந்தியாவில் நடந்த சுதந்திர போராட்டம்னு அவர் காட்டுறது வந்து ஜாலியன் வாலாபாக் ஒன்று மாத்திரம்தான் காட்டுறாரு.
ஆ.
வரலாற்றை வந்து இவங்க வந்து இன்னைக்கு வரல அதை இதெல்லாம் யாருமே சொல்லவே இல்லை, அப்படியே நிறுத்திட்டாங்க.
ம்.
இப்போ தான் ஒவ்வொன்றா வருது. கர்நாடகாவிலேருந்து கிட்ட ஒரு சின்னம்மா, ஆந்திராவிலேருந்து அல்லூரி சீதாராமராஜு, இவங்கெல்லாம் அந்த நேரத்தில் பெரிய போராட்டங்கள் இதெல்லாம் அப்படியே மறைச்சிட்டாங்க, எதுவும் மறைச்சிட்டாங்க.
ம். எதுவுமே வரல வெளில. ம்.
அது காந்தி படத்தில் அவர் காட்டினதே வந்து ஜாலியன் வாலாபாக் ஒன்றை தான் காட்டுறாரு. வேற எந்த போராட்டத்தையும் வந்து பிரிட்டிஷ்காரர் வந்து சட்டை பண்ணல. அதாவது காந்தியருடைய உப்பு அது உப்பு சத்தியாகிரகத்தை கூட அவர் பெருசாக காட்டல.
ம்.
அதான் ஒரு கூட்டத்தோட கூட்டமாக நடந்த மாதிரி தான் காட்டுறாரு.
<chuckles>
அது அதனால தான் இப்போ என்ன சொன்னாங்கன்னா, காந்தி படத்தில் வந்து காந்தியை சரியாக காட்டல, நேருவையும் கொஞ்சம் அசிங்கப்படுத்தினாங்க அந்த படத்தை.
ம்.
கொஞ்சம் பதவிக்காக கஷ்டப்படுறவங்கிற மாதிரி ஆசைப்படுறவங்கிற மாதிரிலாம் காட்டினாங்க. இருந்தாலும் அந்த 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 நேரத்தில் இந்திரா காந்தி ஆட்சியில் இருந்தவங்க படம் எடுத்திருக்காங்க, வந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஆஸ்கார் இன்றைக்கி வரலும் ஆஸ்காரில் ஆஸ்கார் அவார்டில் வந்து மிக அதிகமான ஆஸ்கார் வாங்கின படம். அவ்வளோ நல்ல படம் சொல்ல முடியாது, பட் ஒரு பொலிட்டிக்கலாகவே கொடுத்தாங்கன்னு கூட சொல்லலாம்.
ஆ. சில விஷயங்கள கரெக்ட்டா காட்டல வெளில.
பல விஷயங்கள் மறைச்சாங்க.
ம்.
இருக்க இருந்தாலும் அது அந்த படத்தில் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து காந்தியினுடைய போராட்டத்தினால வெள்ளையர்கள் வெளியே போகல. இந்த வந்து ஒரு ஜாலியன் வாலாபாகில் வந்து வெள்ளையர்கள் நடத்தின படுகொலை தான் அவங்களுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு அசிங்கமாக போய் வெளியே போகிறதுக்கு முடிவு எடுத்ததுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு. ஏன்னா அப்பாவி ஜனங்கள் வந்து ஒரு கூட்டத்தை, ஒரு மைதானம் சுற்றி செவுரு, இந்த ஒரு காம்பவுண்டு போட்ட மைதானத்துக்குள்ளார அவங்க கூடியிருக்காங்க.
ம். ம்.
இவன் உள்ளே நுழைஞ்சு பட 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 டயர்னு பேர் தளபதிக்கு, இஷ்டத்துக்கு சுட்டு தள்ளிட்டான். சுட்டு தள்ளினா எல்லாம் தப்பிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஓடினாங்க.
ஓகே.
அங்கே ஒரு கிணறு இருந்தது அந்த உள்ளே, அந்த கிணத்துக்குள்ளார நூற்றுக்கணக்கான உடல்கள்.
ம், ம். உடல்.
அதுதான் பெரிய படுகொலை. அது அதுதான் காரணமாக அமைஞ்சது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தையும் யோசிக்க வச்சிருச்சு, இனி நம்ம இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்தது அவங்களா முடிவு எடுக்கிறாங்க.
ம், ம்.
இந்த இந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம், இனிமேல் நம்ம அங்கே இருந்தோம்னா நமக்கு சரியாக வராது அப்படின்னு அந்த மாதிரி தான் போனாங்க. மற்றபடி சுதந்திர போராட்டம் எடுத்தால் சிப்பாய் கலகம்ன்றாங்க.
சரி, இப்ப இந்த சுதந்திரத்த வாங்கி தந்ததே காந்தி அவர்கள்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி நெறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, பிரிட்டிஷ் அவர்களே வந்து முடிவெடுத்து வெளில போனாங்க அப்படிங்கிற மாரியான.
அதுதான் வரலாறு. எப்படின்னா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சது.
ம்.
ரெண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்தினுடைய பொருளாதாரம் பயங்கரமாக அடிபட்டுடுச்சு.
ம்.
அவங்களால ப வச்சுக்க முடியல.
ம்.
அதில் பெரிய தலைவலி என்னன்னாக்கா இந்தியா.
ஓகே.
இந்தியா வந்து ஒரு லாபம் தரும் நாடாக ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
அது அதுக்கு பிறகு வந்து ஒரு தலைவலி பிடிச்ச நாடாக மாறிடுச்சு.
ம்.
இவங்களை வச்சு மேய்க்க முடியல, வேலை செய்ய மாட்டேங்கிறான், சோறு போடுறாங்கிறான், தகராறு பண்ணுறான், ஐயோ பயங்கரமான நாடாக மாறிடுச்சு.
ம். ம்.
அந்த சமயத்தில் வானிலை அறிக்கை வந்து என்ன வந்ததுன்னா, இந்தியாவில் ஒரு ஆறு வருஷத்துக்கு மழை பெய்யாது, மிகப்பெரிய பஞ்சத்துக்கு அது போக போகுதுன்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அப்படி ரிப்போர்ட்டு கொடுத்த போது ஆட்லி வந்து அரசாங்கத்தில் இருக்கார். அவர் தான் பிரதம மந்திரி, இங்கிலாந்து பிரதம மந்திரி.
ம்.
சரி, ஏற்கனவே தலைவலி, இவங்க இப்படி ப பஞ்சம் வேற வந்ததுன்னா நம்ம உலக மகா யுத்தத்தில் வந்து நம்ம வந்து நிறையா பொருளாதார இழப்பு இருக்குது, இவங்களை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நடக்காதுன்னு சொல்லிட்டு சுதந்திரம் கொடுக்கறதுன்னு முடிவு எடுக்கிறாங்க. இந்தியாவை நம்ம விட்டு இந்தியாவை வந்து தனியாக ஆளட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க போகும்போது காந்தி வந்து வெள்ளையனை வெளியேறுனார். அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார். நாங்களாக தாங்க சொல்கிறதா இருந்தோம். அவங்க உடனே ஏற்பாடு பண்ணி சத்தம் இல்லாமல் கொடுத்துட்டாங்க. வெள்ளையனே வெளியேறுனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். நாற்பத்தி மூணாவது வருஷத்துலேருந்து அவங்க வந்து வெளியேறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி அவங்க எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆக மொத்தம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பல பேர் போராட்டத்துல பண்ணியிருக்காங்க. கடைசியா வந்து அவங்களே வந்து விட்டு போயிருக்காங்க. அ maruthu sagotharargal அவர்களுடைய இறப்பு வந்து நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப கொடுமையா இருந்தது அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தீங்களே, அத பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
அவங்கள வந்து காட்டி கொடுக்கப்படுகிறார்கள் வழக்கப்படி.
ம்.
கட்டபொம்மனையும் காட்டி கொடுக்கப்பட்டான், ஊமத்துரையும் காட்டி கொடுக்கப்பட்டான், பூலித்தேவன் காட்டி கொடுக்கப்பட்டான்,
மருது.
maruthu sagotharargal காட்டி கொடுக்கப்பட்டார். காட்டி கொடுத்த பிறகு அவங்கள வந்து உடனடியாக தூக்கணும். காட்டி கொடுத்தப்போ இடம் கண்டுபிடிச்சிட்றாங்க, மறைஞ்சு இருக்கிறாங்க, அவங்க மற மறைந்து வாழ்கிறாங்க.
ம்.
மறைந்து வாழ்கிறவங்கள கண்டுபிடிச்சிட்றாங்க. காளையார் கோயிலுங்கிற ஊரில் தான் அவங்க மறைஞ்சு வாழ்ந்தது.
ம்.
அதில் கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்ச உடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் உடனடியாக சிவகங்கையிலேயே பக்கத்துலேயே அந்த அங்கே தான் எங்கேயோ ந நடு ஊர்லேயே புளிய மரத்தில் தூக்கில் தொங்க விட்டாங்க.
ம்.
அந்த காலத்துலலாம் புளிய மரம் தான் தூக்கில் தொங்குறதுக்கு இது இருக்கும் போல இருக்கு. ஏன்னா கட்டபொம்மனி புளிய மரத்தில் தான் தொங்க விட்றாங்க.
ம், ம்.
க தொங்க விட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த தூக்கிலேயே மூணு நாள் அவங்க பாடி அப்படியே விட்டுட்டாங்க.
க
காக்கா எல்லாம் வந்து கொத்திட்டு போகிற மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க உடலை வந்து எடுத்துகிட்டு போக சொல்லி இதெல்லாம் பண்ணாங்க. இந்த மாதிரி இது அந்த அளவுக்கு அவங்க சித்திரவதைப்படுத்தப்பட்டாங்க. என்ன காரணம் சொல்லி இது பண்ணாங்கன்னாக்கா, ஊமத்துறையும் இவங்களும் சேர்ந்துக்கிட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்தாங்கங்கிறது தான் குற்றம்.
ம்.
அந்த குற்றத்தை வச்சு தான் ஊமத்துறையும் கொண்டாங்க, இவங்களையும் கொண்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வேலு நாச்சியார் செஞ்ச தீவிர செயல்கள்லாம் அற்புதமான செயல்கள். குயிலிங்கிற ஒரு பட்டியலினத்து பெண், அதுதான் உலகத்து வரலாற்றில் முதல் மனித வெடிகுண்டு.
ம்.
என்னுடைய உடம்புல வந்து வெடி வெடிமருந்துகள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஆங்கிலேயர்களுடைய வெடிமருந்து கிடங்கு அதுக்குள்ளார நெருப்பு வச்சுட்டு குதிச்சிருச்சு உள்ள.
ம். ம்.
நூற்றுக்கணக்கான டன் எடையுள்ள வெடிமருந்துகள்லாம் அப்படியே வெடிச்சு செதறி போயிடுறா. ஐயா, இங்கிலாந்து இராணுவம், ஆங்கில இராணுவம் அப்படியே ஆடி போயிடுச்சு. அதுதான் அவங்களுக்கு வந்து சிவகங்கை விட்டு ஓடுற அளவுக்கு அவங்க பயந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த குயிலினுடைய இதெல்லாம் அந்த சமயத்தில் மருது பாண்டியர்கள் பண்ண இதில் மிச்சம் மீதி இருந்த எடுத்து விட்டு சிவகங்கையை விட்டு தோற்று போயிட்டோன்னு ஓடிட்டாங்க. தோற்கடிச்ச அந்த அந்த வகையில் ஆங்கிலேயர்களை தோற்கடித்த ஒரே இது வந்து வேலு நாச்சியார், மருது பாண்டியர், குயிலி இவங்க தான். இவங்கெல்லாம் இவங்களுக்கு அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது நமக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும், உலக வரலாற்றில் இதெல்லாம் இடம்பெற்றிருக்குது. ஆனால் சமீப காலத்தில் நான் கேள்விப்பட்ட அளவில் மருது பாண்டியர்களுக்கு ஒரு ஸ்டாம்பெல்லாம் வெளியிட்டு கௌரவப்படுத்தியிருக்காங்க. அது பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி இந்திய அரசாங்கம் பண்ணுது.
ம்.
அதே சமயத்தில் வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி குடியரசு தினத்தில் அந்த அலங்கார வண்டியில் இது பண்ணும்போது இந்த வண்டிக்கு தடை விதிச்சாங்க.
ம். மருது சகோதரர்களையா?
அந்த குடிய டெல்லியில் அந்த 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 அலங்கார வண்டியில் இதை வந்து அதை அதை வந்து அலோ அலோவ் பண்ணாமல்
ஆமா. அந்த அலங்காரம் ஒவ்வொரு ந இதுக்கு பின்னாடி என்ன?
அது மோ மோடி அரசாங்கம் அதை பண்ணுச்சு.
தமிழ் வரலாறு வெளில தெரியக்கூடாது.
வெளியில் தெரிவிக்கல. அதுக்கு இங்கே இருக்கிற பாஜகவினர் அதுக்கு துணையாக நின்னாங்க.
இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தன விஷயங்கள எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Taste Daily. Taste the Daily.